அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி என்னன்னு பார்க்கலாமா? பருப்பு வடை தான் செய்ய போகிறேன். 1.5 டம்ளர் அளவுக்கு பட்டாணி பருப்பு, ஹாஃப் டம்ளர் கடலை பருப்பு. பட்டாணி பருப்பில் வடை சுட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு இருக்கும். கடலை பருப்பை விட பட்டாணி பருப்பில் தான் மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் ஆனாலும் அந்த மொறு மொறுப்பு அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பருப்பு வடை பண்ணுறதுக்கு நம்ம பருப்பை ஊற வச்சுருந்தோம் 2 மணி நேரம். அதை ஜாரில் போட்டாச்சு. அதை அரைக்கிறதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து சோம்பு, பூண்டு இடித்து வச்சுருக்கேன், கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம், இதுதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட். இப்போ இதில் வந்து நம்ம சோம்பை சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். இது கூடவே அரைச்சிருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், அந்த ஃப்ளேவர்ஸ் நல்லா கிடைக்கும். இப்போ இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூட பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும், அதனால். பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற வச்ச பருப்பை அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அதே மாதிரி சுத்தமாக தண்ணி வடிச்சிட்டு அரைச்சிக்கணும், தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக பருப்பு இருக்கணும், கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், கடிக்கிறப்ப அந்த க்ரன்ச்சினஸ் வரும். இப்போ இது கூட நம்ம பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம் இது எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் இந்த அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட பச்சை மிளகா வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. என் பசங்க பச்சை மிளகா திங்க மாட்டாங்க, அதனால் நான் சேர்க்கலை. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவை உருட்டி வச்சுருக்கேன். இதை தட்டி எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் ஊற்றி இப்போ கடாயில் காஞ்சிட்ருக்கு. பாருங்கள், இப்போ வடையை தட்டி நான் எண்ணெயில் போட்டுட்டேன். ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டிருக்கேன். நல்லா கிறிஸ்பியாக வருது. நீங்களும் இதே மாதிரி கடலை பருப்பில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரம் ஆனாலும் அந்த மொறுமொறுப்பு அப்படியே இருக்கும். இல்லைன்னா ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டு கூட செய்யலாம். பாருங்கள், வடை இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இந்த அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் எடுங்க. பார்க்கவே கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. பட்டாணி பருப்பில் நல்லா மொறு மொறுன்னு இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா? ஸோ ஒரு டைம் பட்டாணி பருப்பில் இந்த மாதிரி வடை ட்ரை பண்ணி பாருங்கள்.